அனைவருக்கும் வணக்கம். இப்போ அல்ட்ராமேன் அப்படிங்கிற ஒரு படம் வெளியாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த அல்ட்ராமேன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை பற்றி அந்த படத்துலேயே தெளிவாக ஒன்றும் சொல்லலை. அப்போ அந்த அல்ட்ராமேனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு மிகப்பெரிய உயிரினங்கள்கிட்டேருந்து மக்களையும், மக்கள் வந்து அந்த உயிரினங்களை கொல்லாமல் அந்த உயிரினங்களையும் காப்பாற்றுறது தான் நம்ம அல்ட்ராமேனோட வேலை. அப்படி இருக்கிறப்ப இந்த படத்தில் நம்ம கதைநாயகன் வந்து ஒரு 3 விதமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தள்ளப்படுறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கதைநாயகன் வந்து அடிப்பந்தாட்ட வீரராக இருக்கார். அதாவது பேஸ்பால் பிளேயராக இருக்கார். அவர் அந்த விளையாட்டை விளையாடி வெற்றி பெறதா ஒரு கதையாகவும், ரெண்டாவதாக நம்ம கதைநாயகன் அல்ட்ராமேனாக அந்த பெரிய உயிரினங்களையும் அந்த மக்களையும் காப்பாற்றுறதை பற்றியும், மூணாவதாக ஒரு சூழ்நிலை என்ன அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிகப்பெரிய உயிரினங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட குழந்தை ஒன்று இவருக்கு வந்து எப்படியோ வந்துடுது. அந்த குழந்தைய பாதுகாக்கிற வேலையை அவர் பண்ணணும். இந்த 3 விஷயங்களையும் சேர்த்து அவர் அந்த வாழ்க்கையை எப்படி சமாளிக்கிறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக நல்லா சொல்லியிருந்தாங்க. அது இந்த படத்தில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அடுத்து முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதைநாயகனுக்கு வந்து சொல்லப்பட்ட அந்த கதை வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் விளையாட்டுத்தனமாக பொறுப்பு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த அவர் கடைசியில் கொஞ்சம் தெளிவடைஞ்சு தன்னோட பொறுப்புகளை உணர்ந்த அந்த கதையை வந்து அருமையாக சொல்லியிருந்தாங்க. அவருக்கு எழுதப்பட்ட கதை வந்து நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் எங்கே சொதப்புனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த அல்ட்ராமேன்னா யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த அயன்மேன், ஹல்க்கு, சூப்பர்மேன், பேட்மேன் தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு அல்ட்ராமேன்னா யாருன்னு தெரியாது. அப்படி இருக்கப்ப புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து அல்ட்ராமேன்னா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அல்ட்ராமேனோட அந்த ஆரம்ப முக்கிய கதையை வந்து சொல்லியிருக்கலாம். அவர் எப்படி அல்ட்ராமேனாக மாறினார், அவருக்கு எப்படி சக்தி வந்துச்சு, அவருக்கு என்னென்ன சக்திகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தால் இன்னும் கொஞ்சம் படம் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் இந்த கதையில் வந்து கதைநாயகனுக்கு எதிரின்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாரு, ஏன் கதைநாயகனை எதிர்த்து நிற்கிறாரு, ஏன் அந்த உயிரினங்களை கொல்லணும் அப்படின்னு துடிக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லப்பட்டிருக்கும். அது வந்து ஒரு 2 நிமிஷத்தில் வச்சு பக்காவாக முடிச்சிட்டாங்க. அதுவும் இந்த படத்தில் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த படத்தோட காட்சிகள் வந்து அமைக்கப்பட்ட விதம், இந்த அனிமேஷன் சொல்லுவோம்ல, இந்த படமே இயங்கு படம் தான். இந்த ஒவ்வொரு காட்சிகளுக்கும் உயிரோட்டம் கொடுத்த விதம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவரோட அந்த சண்டை போடுற காட்சிகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற காட்சிகளாக இருந்தாலும் ரொம்ப தெளிவாக காட்சிகளை கட்டமைச்சிருந்தாங்க, உயிரோட்டம் கொடுத்துருந்தாங்க. அது இந்த படத்துக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருந்துச்சு. அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதைநாயகனோட குடும்பத்தில் சில சண்டைகள் ஏற்பட்டிருக்கும். அது எதனால் நடந்துச்சு, ஏன் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக இன்னும் சொல்லியிருந்திருக்கலாம். அரையும் குறையுமா சொல்லிட்டு விட்ட மாதிரியே தெரிஞ்சிச்சு. சரி, படத்தோட கடைசியில் வந்து இந்த படத்தோட கதை வந்து முடிஞ்சிச்சு. ஆனால் அடுத்த படத்துக்கான ஒரு தொடக்கத்தை இந்த படத்துலேயே சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் அடுத்த படத்தில் இந்த குடும்பத்தை பற்றின கதைகள், ஏன் அவங்க அம்மா வந்து பிரிஞ்சு போனாங்க, என்ன ஆச்சு, எதனால் சண்டை அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த படத்தில் சொல்லுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி அல்ட்ராமேன் யார் அப்படிங்கிற கதையையும் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் போக மொத்தமாக படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் இந்த சின்ன பசங்களாம் இருந்தாங்கன்னா படம் வந்து ரொம்ப அருமையாக விரும்பி பார்ப்பாங்க. பெரியவங்களும் பார்க்குற அளவுக்கு கதை வந்து கொஞ்சம் ஆழமாக சொல்லியிருக்கிறதுனால பெரியவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரியே இந்த படம் எடுத்திருக்காங்க. அதனால் பெரியவங்க சின்னவங்க அப்படின்ட்டு குடும்பமாக சேர்ந்து பார்க்குற அளவுக்கு படம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். எனக்கு அல்ட்ராமேன் பற்றி தெரியாது, உங்களுக்கு அல்ட்ராமேன்னா யார் அப்படின்னு தெரிஞ்சுன்னா கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.